Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணத்துக்கு என்னென்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் வீட்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிளம்புறது, அங்கே போய் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நைட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு தக்காளி சாப்பாடு வந்து ரெடி பண்ணியாச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கு புளி சாப்பாடு, அப்புறம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி தொக்கு, இதெல்லாம் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த பேக்கிங் பாக்ஸில் வந்து போட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அந்த வேலைகள் செய்யலான்னு சாப்பாடு பாக்ஸ் எல்லாம் அப்படியே வெளியிலேயே வச்சாச்சு. இந்த மகத்து இங்கே இருந்தானா நம்மளை வேலை செய்ய விட மாட்டான்னு அவனை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு நம்ம வர்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டப டபன்னு தவுந்து வந்து ஏறி நின்றுக்கிறான். அந்த வேலை செய்யறதுக்கு அவனும் வருவன்ட்டு சரி நான் அவனை செத்த நேரம் வெளியில் தூக்கிட்டு வந்துட்டோம். அப்படியே இப்போ வந்து ஒரு சாயந்தர டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்னோட சித்தி, என்னோட அம்மாவோட ரெண்டாவது தங்கச்சி. அம்மாவுக்கு வந்து 2 தங்கச்சி ஒரு தம்பி. எங்கள் அம்மா தான் மூத்த பொண்ணு. இந்த சித்தி தான் கடைக்குட்டி சிங்கம், கடைசி சித்தி. இங்கே உட்காந்து ஒயிட் ஷர்ட் போட்டு சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஹரிதாவோட அப்பா. நிறையா பேர்த்துக்கு தெரியும். நிறைய பேர் இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருக்கீங்க, அதனால் வீடியோஸில் வந்து காமிச்சிட்டேன். அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளோட ப்ராடக்ட் டை வந்து அடிச்சு விட்டுட்டேன். அதனால் வெள்ளை முடியெல்லாம் போய் கருப்பு முடியாக இருக்குது. என் ஹஸ்பண்டும் வந்துட்டார், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஹரிதாவோட தாத்தா, ஹரிதாவோட அப்புச்சி, ஹரிதா அம்மாவோட அப்பா. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ சாரீ வந்து என்னோட அம்மாயி, எங்கள் அம்மாவோட அம்மா. இந்த இருக்கிற அந்த ஒயிட் சாரீ, ஆரஞ்சு சாரீ மாதிரி கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்கள் ஆத்தா, எங்கள் அப்பாவோட அம்மா, எங்கள் ஆத்தா. தாத்தா வந்து இன்னும் நல்லா இருக்காங்க. தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் தாத்தா வந்து வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். இவங்க வந்து ஆத்தா. என் தங்கச்சி பொண்ணு ஹமித்ரா, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே வந்து சுடிதார் போட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து என்னோட சித்தி. அம்மாவுக்கு வந்து 2 தங்கச்சின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இவங்க வந்து ரெண்டாவது தங்கச்சி. அம்மா, அம்மாவுக்கு அடுத்து இந்த தங்கச்சி. இது நம்ம சன்சி. அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க அந்த க்ரீன் கலர் சாரீ வந்து யாருன்னா ஹரிதாவோட அம்மாயி, ஹரிதாவோட அம்மாயி, அம்மாவோட அம்மா ஆச்சி. இந்த பிளாக் சாரீ வந்து அத்தை, என்னோட அத்தை, தாய் மாமா ஒய்ஃபு. அம்மாவுக்கு வந்து தம்பி ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களா, அவங்களோட இது தாய் மாமா ஒய்ஃப் அத்தை. அத்தை வேற தலை சீவிட்டு இருந்தாங்களா, நான் வேற வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே காமிச்சிட்டேன். இரு கௌரி தலை சீவிட்டு வந்துடுறேன்ட்டு ஓடிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மங்கிலியம் வந்து கோர்த்துக்கிட்டு இருக்காங்க. 60ஆம் கல்யாணம் அப்படிங்கும் பொழுது கொடி வந்து தேவையில்லை. அம்மா வந்து ஆல்ரெடி கொடி போட்டிருக்காங்க. ஒரு மங்கிலியம் அவங்க கல்யாணத்தப்ப பண்ணின மங்கிலியமும் போட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு மங்கிலியம் வந்து இப்போ 60ஆம் கல்யாணத்தப்ப கட்டி இந்த 2 மங்கிலியத்தையும் சேர்த்து போட்டுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து என்ன ப்ரொசீஜர்னு எனக்கே தெரியல, நானே இது வரைக்கும் பார்த்தது இல்லை. இப்போ வந்து அது பண்ணிகிட்ருக்காங்க. ஹரிதா வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு, ஹரிதா மணிக்கு, மகத்துக்குட்டிக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே வந்து அப்படியே வச்சு கொடுத்துக்கிட்டும் இருக்காங்க. மங்கிலியத்தை இங்கேயே நம்ம வந்து அந்த 7 நூல் 9 நூலுன்னு சம்திங் கணக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதில் கோர்த்து கொண்டுட்டு போயிட்டோம்னா அங்கே போய் நம்ம தாலி வந்து கட்டுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வயசானவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மங்களியம் வந்து கோர்த்துட்ருக்காங்க. மங்கிலியம் கோர்த்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு கட்டி அந்த ப்ராப்பராக என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் பண்ணினது கிடையாது. நார்மலாக கல்யாணம் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்துருப்போம். பட் இந்த 60ஆம் கல்யாணமும் அதே மாதிரி தான் போல். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். கோயிலில் நடந்த விஷயங்களும் நிறைய விஷயங்கள் புது விஷயங்களாக இருந்தது. ஓ, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதையெல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாகவும் இருந்தது. ஐ, நமக்கெல்லாம் எப்போ இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாகவும் இருந்தது. ஒரு சுமங்கலியாக இருக்கிறவங்க ஒரு 5 பேர் அல்லது 7 பேர் அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மங்களியத்துக்கு பொட்டெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சம்திங் சாங்கியமெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் சடங்குகள் எல்லாம் இருந்தது. அதுவுமே ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ட்ரெஸ் எல்லாம் யாரும் யாருக்கும் வச்சு கொடுக்கல. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு மங்களியத்தை ரெடி பண்ணி அதை வந்து சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். நான் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கல்யாண சாரீ நான் வந்து எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா இந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு மறுபடியும் கிடைக்காது. அதனால் நாங்கள் வந்து எடுத்து கொடுக்குறோன்னு சொன்னால் அப்பா அதுக்குள்ளே எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ட்டு காலைல லைட்டாக ஐயோ கம்முடுருங்க நாங்கள் தான் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவுக்கு கல்யாண சாரீ கூரைப்புடவை ரெண்டுமே எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹரிதம்மா வீடும் வந்து எல்லாத்துக்கும் ஹரிதா மணிக்கு எல்லாத்துக்குமே வந்து எடுத்து வந்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸஸும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் நம்ம மகத்துக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கோ கட்டிக்கோ பட்டு வேட்டி சட்டை வந்து எடுத்து கொடுத்தேன். அதை வந்து ஹரிதா எங்கேயோ வச்சுட்டா, அதை வந்து மறுபடியும் எடுத்து வச்சுட்டோம். மகத்துக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு பட்டு வேட்டி சட்டை தான் வந்து போட்டுக்க போகிறாரு. அப்புறம் ஹரிதாவோட ஆத்தா தாத்தாவும் ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க, மாமா வீடும் ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க. எல்லாருமே வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வந்து வாங்கியாச்சு. இனி வந்து கிளம்ப வேண்டியது தான்.
மங்கிலியம் அந்த மஞ்சள் கயிறில் கோர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து சுமங்கலியாக இருக்கிறவங்க, வயசானவங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கழுத்தில் போட்டு விட்டு அவங்க வந்து போட்டிருந்து அடுத்த நாள் அவங்க கிட்டேருந்து வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாலி வந்து கட்டுவாங்க. இது வந்து எங்கள் ஊரில் ஒரு இதுதான். அவங்க வந்து ரொம்ப வருஷமாக சுமங்கலியாக இருக்கிறவங்க, மங்கலியத்தோடு இருக்கிறவங்க, அவங்க போட்டிருந்து அவங்ககிட்டருந்து வாங்கி கட்டும் பொழுது நமக்கும் அவ்வளோ நாளைக்கு மங்கலிய பாக்கியம் இருக்கும், நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐதீகம். இங்கே இருக்கிறதுலையே வயசானவங்க ஆத்தா தான். ஆத்தாக்கு வந்து போட்டு விட்டாச்சு. அப்படியே போட்டுட்டு எல்லாரும் டெம்பால ஏறிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் வச்சா பத்தாது. அதனால் டெம்பால ஏறி ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு ட்ரெயினுக்கு வந்து கிளம்புறதுக்காக. ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து லேட்டாக வரும் அப்படிங்கிற மெசேஜ் வந்து வந்துச்சு. நாங்கள் வந்து காலையில் ஃபஸ்ட்டு புக்கிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதே எங்கள் கல்யாணம் தான், ஃபஸ்ட்டு முகூர்த்தமே எங்களுது வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த 4 மணிங்கும் பொழுது டைமுக்கு வந்து அங்கே இருக்கணும். நாங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்க்கும்பொழுது 2 ஹவர்ஸ் வந்து லேட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 மணி நேரம் சப்போஸ் இங்கே ட்ரெயினில் லேட் ஆச்சுன்னா அங்கே கல்யாணத்துக்கும் லேட் ஆகும். அப்புறம் செகண்ட் கல்யாணமாக பண்ண முடியுமா என்னங்கிறது தெரியலை. சரி, அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா டக்குன்னு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு இப்படின்னு சொன்னதையுமே அங்கேருந்தே ஒரு ட்ராவல்ஸ் வந்து புக் பண்ணிட்டோம். சரி, ட்ராவல்ஸ் எடுத்தோம்னா கரெக்டாக நம்ம வந்து டைமுக்கு வந்து போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ராவல்ஸ் வந்து எடுத்துகிட்டு ட்ராவல்ஸில் வந்து கிளம்பிட்டோம். ட்ரெயினில் போகிறதும் ஒரு டைப் ஆஃப் நல்லா ஜாலியாக தான் இருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ட்ராவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை விட இன்னுமே நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோன்னு சொல்லணும். ட்ராவல்ஸ் ஏறி ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் எல்லாரும் அவங்க அவங்க சீட்டில் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் எழுந்து ஆட ஆரம்பித்தது தான் கிட்டத்தட்ட 1:30 2 மணி தின்னி பார்த்திங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டே தான் இருந்தோம். செம்ம வைப்பாக இருந்ததுங்க.
மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி. மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி. மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி.
டான்ஸ் ஆட தெரியுதோ தெரியலையோ, கையும் காலையும் தூக்கிக்கிட்டு நல்லா தையத்தக்கா தையத்தக்கான்னு எல்லாருமே நல்லா குதிச்சாச்சு. சரியாக வேத்து கொட்டிருச்சு. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உடம்பு ஆக்டிவிட்டி இருக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி டான்ஸ் ஆடும் பொழுது மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்ச மாதிரி, உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் வேலை செஞ்ச மாதிரி செம்மையாக இருந்ததுங்க. அப்படியே டீ குடிக்கிறதுக்காக இறக்கி விட்டாங்க. எல்லாரும் வந்து அவங்க எங்களுக்கு என்ன தேவையோ வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஹரிதா ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டம் என்னன்னு ஒன்றுமே தெரியாத நல்ல பிள்ளையாட்டம் உட்காந்துருக்கா பாருங்க. என் கூட ஆடிக்கிட்டு இருந்தா. டீ டைமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் கூட போய் செட் ஆயாச்சு. மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு குத்தாட்டம் ஆடுனாங்க பாருங்க. அது வீடியோவில் இருக்குது, அப்படியே நீங்களும் சேர்ந்து பாருங்க. ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஜாலியாக போட்டுக்கிட்டு செம்மையாக டயர்டானதுக்கப்புறம் நல்லா படுத்து எல்லோரும் தூங்கிட்டோம். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் திருக்கடையூரில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கோயிலுக்கும் பக்கத்துலேயே இங்கேருந்து ஒரு 2 நிமிஷம் நடந்து போனாவே போதும், கோயில் வந்து வந்துடும். அதுக்கும் பக்கத்துலேயே காட்டேஜ் வந்து புக் பண்ணிட்டோம். இந்த காட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே புக் பண்ணி அட்வான்ஸ்டாகவே புக் பண்ணி வச்சுட்டோம். இங்கேயே வந்து டைப் நிறைய டைப்பில் இருக்குது. Single room cottage, double room, 3 room இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இல்லை பெரிய ஃபேமிலியாக வரோம்னா அதுக்கேற்ற மாதிரியான எல்லா டைப்பான காட்டேஜும் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் இருக்கிற மாதிரியான காட்டேஜ் வந்து புக் பண்ணியிருந்தோம். இது வந்து ஹால். ஆனால் ஹால்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்டு வந்து போட்டிருக்காங்க. நல்லா பெரிய பெரிய பெட்டு வந்து போட்டிருக்காங்க. பில்லு, தலவாணி, அப்புறம் பெட்ஷீட்டு எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. 3 பெட்ரூம் வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 3 டாய்லெட்டுமே வந்து இருக்குது, 3 பாத்ரூமும் இருக்குது. அந்தளவுக்கு தான் பார்த்து புக் பண்ணோம். ஏன்னா 25 பேர் அப்படிங்காட்டி எல்லாரும் டக்குன்னு ஒரே டைமில் குளிச்சு கிளம்புவோம். அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பெருசாகவே புக் பண்ணிட்டோம். இப்போ நான் போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ரூம். அந்த ரூம்லேயே வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. இது வந்து இன்னொரு ரூம். அந்த ரூமில் ஒரு பெட்டு தான் போட்டிருந்தாங்க. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்டு வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பெட்லேயே 3 பேர் வந்து தாராளமாக படுக்கலாம். 2 பேர் தாராளமாக படுக்கலாம். 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிட்டோம். எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக அங்கங்கே போய் படுத்து ரெடி ஆயாச்சு. இது வந்து செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் தான் பாத்ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து இன்னொரு ரூம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்டு வந்து போட்டிருக்காங்க. சன்சியும் ரெடி ஆகிட்டா. இந்த ட்ரெஸ் வந்து சன்சிக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே சாரீ வந்து எடுத்து தைக்கிறமே நல்லா இருக்குமோ என்னமோ அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க ட்ரெஸ்ஸு.
நானுமே ரெடி ஆகிட்டேன். என்னோடய லுக் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. அம்பானி கல்யாணத்தில் ஜோதிகா வந்து வியர் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, அந்த சாரீ தான் நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு ஜோதிகானாவே ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ அப்படிங்கும்பொழுது நானும் லைக் பண்ணி வாங்கி கட்டிக்கிட்டேன். நல்லாவே இருந்தது சாரீ. இது வந்து காலையில் முகூர்த்தத்துக்கு போகிறதுக்காக அந்த தட்டில் வந்து என்னென்ன வேணும் அப்படிங்க சொல்லிட்டாங்க. இதெல்லாமே முன்னாடியே சொல்லிட்டாங்க, என்னென்ன வேணும், நீங்கள் என்னென்ன கொண்டு வரணும், நாங்கள் இங்கே என்னென்ன ரெடி பண்ணி வைப்போம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டாங்க. அந்த திங்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நாங்களும் வந்து கல்யாணத்துக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 3 நிமிஷம் நடந்தாலே கோயில் வந்து வந்துடும். காட்டேஜ் விட்டு கிளம்பியாச்சு. காட்டேஜ் விட்டு கோயிலுக்கு போகிற வரைக்கும் வீடியோ எல்லாமே நான் தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். அங்கே கோயிலுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணும் பொழுதே அவங்களே வந்து கேமரா மேன் வந்து வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோ வேணும்னா வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க, இல்லை ஃபோட்டோஸ் மட்டும் போதும், ஃபோட்டோஸ் வேணும்னாலும் ஃபோட்டோஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் ஆப்ஷன் இருக்கிறது எங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து அங்கே இருக்கிற கேமராலேயே வந்து எடுத்து கொடுக்க சொல்லிட்டோம். இனி கல்யாண வீடியோ, கல்யாணத்தில் என்னென்ன சம்பிரதாயங்கள் வந்து செஞ்சோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த அந்த வீடியோவில் வந்து வரும். அதை வந்து அப்படியே நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. அம்மா அப்பாவோட கல்யாணம் பார்க்குறதுக்கும் கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கல்யாண வீடியோ டெடிக்கேட்டட் வீடியோவாக அவங்க வந்து கேமராவில் எடுத்திருந்தாங்க இல்லைங்களா, அதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், தனி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அமௌண்ட் வந்து எவ்வளோ ஆச்சுன்னா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நமக்கு கொடுக்கறதுக்கு 3000 ரூபா, ஃபோட்டோஸ் வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு 2000 ரூபா சொன்னாங்க. ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100-150 ஃபோட்டோஸ் வந்து வரும்னு சொன்னாங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரும்னு சொன்னாங்க. கோயிலுக்கு போனதிலிருந்து கல்யாணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே டெடிக்கேட்டட் வீடியோவாக அந்த தனி வீடியோவில் கொடுக்குறேனுங்க. கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம். கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி செம்ம டயர்ட் ஆகிடுச்சு கல்யாணம் முடிச்சதையுமே எல்லாத்துக்கும். ஏன்னா நைட் ஃபுல்லாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், காலையிலையும் நேரமாக எழுந்து எல்லாரும் ரெடியானமா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் சிட்டியை விட்டு அவுட்டரில் போய் ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோம். இந்த இடம் எங்கேன்னெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் செம்ம சூப்பராக இருந்ததுங்க சாப்பாடு. ஒரு சின்ன ஹோட்டல் தான், எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா பத்தலை. மணிஹரி தான் எனக்கெல்லாம் இடமே பத்தலை. நாங்கள்லாம் செகண்ட் ரவுண்டில் தான் உட்காந்தோம். அப்படி இருந்தாலுமே வீட்டு முறைப்படி சாப்பாடு ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. காரமெல்லாம் அந்தளவுக்கு அதிகம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பூம்புகார் பீச்சுக்கும் பக்கத்தில் இந்த ஹோட்டல் வந்து இருந்தது. இந்த ஹோட்டல்லேருந்து ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் பீச்சுக்கு வந்து போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு அம்மா அப்பாலாம் அப்பா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் ஒரு பெருமூச்சு விட்டு ஒரு நிம்மதியில் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சு அப்பாடா கல்யாணம் முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விட்டு நாங்கள் சந்தோஷத்தில் இருந்தோம். அந்த அனுபவம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாவே இருந்ததுங்க.
அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்குற இந்த வாய்ப்பு எங்களுக்கு வந்து கிடச்சிது. ரொம்பவே மன திருப்தி, சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் விஷ் பண்ணீங்க நிறைய பேர், எல்லாத்துக்குமே தேங்க்ஸுங்க. உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. 60 வயசு ஆயிடுச்சு, பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படி எப்படி இருந்தாலும் சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணி பண்ணுங்கள். அந்த பாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்க போகிறது கிடையாது. பாக்கியம் கிடைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக நீங்களுமே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்ததுங்க அந்த நிகழ்வு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு மதிய சாப்பாடு இந்த ஹோட்டல்லையே சாப்பிட்டு இங்கேருந்து பக்கத்தில் ஒரு 15 நிமிஷத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூம்புகார் பீச் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. குட்டீஸ் எல்லாமே பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரே ஆட்டம். சரி ஓகே வாங்கடா எல்லோரும் பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். பூம்புகாருங்காட்டியே சன்சிக்கு வந்து தெரியல, பூம்புகார் பீச்சுனாலாம் என்னன்னே தெரியல. அப்புறம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னதையுமே கோவலன் கண்ணகி அப்படின்னு சொன்னால் எனக்குமே ரொம்ப பிரமிப்பாக தான் இருந்தது. அடேங்கப்பா, கோவலன் கண்ணகியெல்லாம் இங்கே தான் வாழ்ந்தாங்களா, அந்த பீச்சுக்கு தான் நம்ம வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த காலத்து கட்டடங்கள் நிறைய இருந்தது. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேதம் அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லையாட்டிருக்கு. அப்புறம் வருஷமும் ஆச்சு இல்லைங்க, அதனால் வந்து இதாயிடுச்சு. ஆனால் அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகார இது நல்லா வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கள். கல்யாணத்துக்கு போகும் பொழுது என் மடியில் டெம்பால ஏறி உக்காந்த சாரு கீழே இறங்குற வரைக்கும் அத்தை மடியை விட்டு இறங்கவே இல்லைங்க. அத்தை கூடயே ஜாலியாக உக்காந்துக்கிட்டான். நானும் அவனை என்ஜாய் பண்ணி தூக்கி வச்சுருந்தேன்னு தான் சொல்லணும். இந்த இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சிலப்பதிகார கலைக்கூட வாயில் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா என்ட்ரன்ஸ்லேயே இப்படி போட்டிருக்காங்க. உள்ளே போனோம்னா பீச் இருக்குது. சாப்பிட்ற கடையெல்லாம் நிறையா இருக்குமா அந்த இதில் வர்ற மாதிரி அப்படின்னாலாம் அப்படியெல்லாம் கிடையாது. மெரினா பீச்சில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சும்மா அங்கங்கே ஒரு 2-3 கடைகள் வந்து இருந்தது. அப்புறம் கருவாட்டு கடை வந்து நிறைய இருந்தது. நீங்கள் கருவாடெல்லாம் வாங்கணுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் குட்டீஸ் எல்லாம் விளையாடுறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்லா இருந்தது. ஆனால் கடலெல்லாம் பயங்கரமாக அடி அடின்னு அடிச்சு தள்ளிச்சுங்க. அந்தளவுக்கு நல்லா கிட்ட போயெல்லாம் விளையாட முடியல. அப்படியே ஓரமாக நின்று கால் நனைச்சிக்கலாம். அப்புறம் அந்த இதில் கரை ஓரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல் மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. எல்லா இடத்துலையும் போய் குளிக்க முடியாது, ஜஸ்ட்டு ஒரு சில இடங்கள்ல தான் போய் குளிக்க முடியும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகார கலைக்கூடம்னு போட்டிருந்தாங்க. உள்ள பில்டிங்கும் இருக்குது. சரி இதுக்குள்ளக்கே அது விடுவாங்களோ என்னமோ, போய் பார்க்கலாமா அந்த காலத்துலலாம் எப்படி இருந்ததுன்னு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து போய் பார்க்கறதுக்கு அலௌடு இல்லை. இங்கேயே வந்து வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடாதுன்னு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டாங்க. இலந்த பழம் விற்றாங்க. இலந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பெரிய பெரிய பழம், ஹைப்ரிட் பழம், நாட்டு பழம் கிடையாது, ஹைப்ரிட் பழம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. அப்படியே இலந்த பழத்தை வாங்கி கொறிச்சுக்கிட்டே வந்துட்டோம். இங்கே வந்தால் நான் சொன்னது இல்லைங்களா கருவாட்டு கடை இருந்ததுன்னு. நிறைய கருவாடுங்க, டைப் டைப்பாக வெரைட்டி வெரைட்டியாக கருவாடு வந்து வச்சுருந்தாங்க. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருந்தது. ரொம்ப அதிகம் காஸ்ட் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கிலோவே 100, 150 அந்த மாதிரி இருந்தது மீனோட வெரைட்டியை பொறுத்து. ஆனால் நிறையா டைப்பான கருவாடு வந்து இருந்ததுங்க.
நாங்களும் வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவாடு வந்து வாங்கிட்டு வந்தோம். அங்கேயே வந்து பிடிக்கிற மீனையே வந்து பார்த்திங்கன்னா கருவாடு போடுவாங்க போல். அப்படியே கொஞ்சம் பச்சையாக இருந்த மாதிரி மீனெல்லாமும் கூட இருந்தது. இதுதான் பீச், பூம்புகார் பீச். அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். அந்தளவுக்கு அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய இது மாதிரியெல்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் எதுவுமே மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு சிலர் வந்து போய் பார்க்குறதுக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே கலங்கரை விளக்கம் இருந்துச்சுங்க. எனக்கு அந்த கலங்கரை விளக்கத்தில் மேலே ஏறி பார்க்கணுன்னு தான் ஆசை. டிக்கெட் வந்து 20 ரூபாயோ 30 ரூபாயோ சொன்னாங்க மேலே ஏறி பார்க்குறதுக்கு. நாங்களும் போகலான்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வந்து சாயந்தர டைம் ஆகிப்போச்சு அப்படிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேலே ஏறி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. இல்லை சாயந்தர டைம் தான் க்ளோஸ் பண்ணாங்களா, இல்லை எப்பவுமே பார்க்குறதுக்கு விட்றது இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் கலங்கரை விளக்கத்தில் மேலே ஏறி பார்த்தா இந்த சைடு ஃபுல்லாக கடலும் தெரியும், இந்த சைடு ஊருமே தெரியும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நிறையா சினிமா படத்துலையெல்லாம் பார்த்துருக்கோம். அப்புறம் நம்மளுடைய காவியங்கள்லேயும் கேட்டிருக்கோம். கலங்கரை விளக்கம் பொன்னியின் செல்வன்லையெல்லாம் கேட்டிருக்கிறோம். அப்படி போய் பார்க்கலான்னு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் அது க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வெறிக்க வெறிக்க இந்த பொங்கி வர்ற கடல் தண்ணியை பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டோம். உக்காந்துருந்தாலாம் பத்தாது, எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உட்கார்றதுக்கே முடியல. போய் சித்த நேரம் குளிச்சே தான் ஆகணும் அப்படின்ட்டு குட்டீஸ் எல்லாம் போய் குளித்தாங்க, கால் நனைச்சிக்கிட்டு. அவங்களோட சேர்ந்து நாங்களும் ஓடி போய் ஜாலியாக குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். குளிக்கிறவங்க குளித்தாங்க, உட்காந்து வேடிக்கை பார்க்குறவங்க வேடிக்கை பார்த்தாங்க. கால் மட்டும் நனைச்சிக்கிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சில பேர் இருந்தாங்க. சில பேர் நான் ஃபோட்டோ எடுக்கத்தான் வந்தேன், ஃபோட்டோ ஷூட் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு சில பேர் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ பண்ணுங்க, 6 மணிங்கும் பொழுது பீச்சை விட்டு கிளம்பணும், அப்போ தான் வீட்டுக்கு கரெக்டான டைமுக்கு போக முடியும். 6 மணி தின்னி பீச்சில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சரி ஓகேன்ட்டு அவங்க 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 வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ட்ரெயினில் போயிருந்தோம்னா நேராக கோயிலுக்கு போயிருப்போம். கோயிலில் இறங்கி கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்படியே நேராக சலுப்போடு சலுப்பாக ட்ரெயினில் ஏறி வீட்டுக்கு வந்திருப்போம். இப்போ ட்ராவல்ஸ் எடுக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நியரஸ்ட்டில் இருக்கிற பீச்சு, டெம்பிள் அதெல்லாமே வந்து பார்த்தோம். அதனால் ட்ராவல்ஸ் தான் பரவாயில்லைன்னு நான் வந்து சொல்லுவேன். ட்ரெயினில் போனால் எப்படி குதிரைக்கு கடிவாளம் போட்டாப்புல நேராக போயிட்டு நேராக வரணும். ஆனால் ட்ராவல்ஸுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்களுமே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் ஃபேமிலியெல்லாம் எங்கேயாவது போகிறோம்னா காசை பார்க்காம ட்ராவல்ஸ் எடுத்துக்கிறது தான் பெட்ருங்க. ட்ராவல்ஸ் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. பீச்சில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு வந்து நைட் சாப்பாட்டை முடிச்சுட்டு அடுத்த நாள் விடிய காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி 3 மணி அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்பவே சிறப்பான நாளாக அமைஞ்சுது. எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணதில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரி 25ஆம் தேதி தான் கல்யாணம் அம்மா அப்பாவுக்கு. அந்த அன்னைக்கு காலையில் கல்யாணம். அந்த அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை அந்த அன்னைக்கு தான் நான் வந்து ரீச் பண்ணேன். எனக்கு வந்து அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் டமாக்கான்னு தான் சொல்லணும். ரெட்டிப்பு சந்தோஷம். 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு என்னென்ன கிவ்அவே வந்து கொடுக்க போகிறோம், அது யார் யாருக்கு கிவ்அவேயோட லிஸ்ட்டு, அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.